தேடி தேடி கால்கள் எங்கோ போகுதே, மனம் வாடி வாடி கொஞ்சம் ஏதோ தேடுதே. இது காட்டுக்குள்ளே ஆடும் கண்ணா பூச்சிதான், அடமாட்டிக்கிச்சி இங்கே பட்டாம்பூச்சிதான்.
நிறைய பேர் கட்டையை கத்தி வச்சு கத்தி வச்சு கிழிக்கிறாங்க. பொதுமக்கள்.
தனியாக வருமானை தேடியே நீ ஓடும் ஓட்டம், தடமாறும் உன் எண்ணம் எங்கிலும் ஏதோ ஆட்டம். கண்ணீரை நீயும் சிந்தக்கூடாது. வாழ வச்ச தெய்வம் விட்டு போனதே, அதை அறியாதிந்த நெஞ்சம் விக்கி போகுதே. அடார மரம் ஒண்ணு சாஞ்சு கிடக்கே, அதை யாரு வந்து சொல்ல சாபம் இருக்கே. கலங்காதே இது கடவுள் சோதனை காணாம போகும், பதறாதே நீ மீண்டு வந்ததும் பத்து தலைமுறை பேசும். வாழாதே பூமி விடியாததா, போனா போகும் நான் முடியாததா.
நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க.
அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்.
வேற வழியே இல்ல பூஜை ஒன்று போட போறானே, ஒரு துணையே வேணா தன்னந்தனியா மோத போறானே.
அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த ஒயரையும் கட்.
ஓராயிரம் ஈட்டியாய் சீறி பாயும் நேரம், ஓடி ஓடி நீ ஒளிஞ்சாலும் ஒதுக்கி ஒதுக்கி நீ மறைஞ்சாலும் தேடி தேடி தான் உன்னை தொடரும் தேவை இந்த யுத்தம்.
இந்த மாதிரி காவல்துறை டேரக்டா
போதும் போதும் என பொறுத்தாலும் தீரும் தீரும் என தடுத்தாலும் நாதம் கொண்டுதான் தேகம் எங்கும் கோபமும் யுத்தம்.
பொதுமக்களுக்கு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல உண்மை என்னன்னு வெளியே கொண்டு வர சொல்லுங்க. ஏன்னா உண்மை வெளியே வராம நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பாக்குறீங்க, நிறைய பேருக்கு கிழிச்சிருக்காங்க, நிறைய பேர்த்த போட்டு மிதிச்சிருக்காங்க, நிறைய விஷயம் உள்ள நடந்திருக்குது. எதுவுமே ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, அதை பொதுமக்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க. பொதுமக்களே நிறுத்தி ஏன் சும்மா ஆம்புலன்ஸ் நீ கொண்டு வரதுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. கட்சி துண்டை போட்டு உள்ள வந்திருக்காங்க. இது என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை முதல்ல கொண்டு வாங்க வெளியே. ஏன்னா வெளியே கொண்டு வராம பொதுமக்கள் நிறைய பேர் இது உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால இதை முதல்ல வெளியே கொண்டு வர சொல்ற காவல்துறைக்கு சரியான விசாரணை நீங்க எடுத்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே போயிட்டு போட்டோம். இது வந்து கட்சி மீட்டிங், மாநாடு இதெல்லாம் தவிர்த்துருங்க. ஒரு பொதுமக்கள் ஒரு ரசிகனை பார்க்க, ஒரு தலைவனை பார்க்க, ஒரு ரசிகனை பார்க்க வராங்க அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனா காவல்துறை எந்த வித சப்போர்ட்டுமே நமக்கு கொடுக்கல. மக்கள் மண்டிட்டு தான் உரிமை பெறணும். எத்தனை நாளைக்கு மண்டிட்டுக்கிட்டே இருக்க முடியும்? அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கட்சி கட்சி கட்சின்னு பேசுறாங்க. கட்சியை விடுங்க நீங்க. ஏ, அடிப்படை உரிமை எல்லாமே கிடைச்சிருச்சா? வந்து நிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே. இந்த இடத்துல இத்தனாயிரம் பேர் இருந்தாங்க. போலீஸ் யாருமே ஒருத்தர் கூட உள்ள இல்லை. எல்லாருமே அங்க முன்னாடியே ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? உள்ள வந்திருக்கலாம்ல எல்லாருமே. கடைசியா உள்ள வராங்க. ஏன்னா நிறைய துறை இருக்கவங்க எல்லாருமே, அமைச்சர்கள் இருந்து எல்லாருமே அடுத்த பத்து நிமிஷத்துல வராங்க. இங்க ஏ- ஏழரைக்கு முடியுது. நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஏழரைக்கு முடியுது. எட்டு அரை மணி நேரத்துல கேஸ் எடுத்துட்டு போறாங்க. ஆம்புலன்ஸ்காரங்க எல்லாரும் எட்டே காலுக்கு அவங்க உள்ள இருக்காங்க. சென்னையில இருக்கவங்க எல்லாரும் இங்க எப்படி வந்தாங்க? அதை யோசிச்சிங்களா யாராச்சும்? யாருமே எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுறீங்க. அதனால உண்மை என்னன்னு முதல்ல வெளியே கொண்டு
தப்பு யார் மேல இருந்தாலும் அங்க பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்தினர்கிட்டயும் தவெக தலைவர் சார்பா அவர் தொண்டர்கள் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.